சாத்தான் போய் சொல்கிறான் இல்லையா, நீ யோபுவை ஆசீர்வதிச்சிருக்கிற, அதனால தான் அவன் என்ன செய்கிறான், உம்மை உத்தமமாக பின்பற்றுகிறான். ஒருவேளை அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் நீ எடுத்து பாரும், அவன் என்ன செய்வான், உம்மை தூசிப்பான் என்று சொல்லி பிள்ளைகளை இழக்கிறாரு, தனக்குண்டான எல்லாவற்றையும் இழக்கிறாரு. அதற்கப்புறம் அவன் என்ன செய்கிறான், போய் நிற்கிறான். 3 முறை நிற்கிறான். 3வது முறை போய் நிற்கும்போது கூட, நீ அவன் சரீரத்தில் சுகத்தை கொடுத்துருக்குறீங்க, அதனால தான் அவன் என்ன செய்கிறான், உம்மை இன்னும் மறுதளியாமல் இருக்கிறான். உன்னுடைய சரீரத்தை தொட்டு பாரும், அவன் உம்மை மறுதளிப்பான் என்று சொல்லி கர்த்தர் அதற்கும் உத்தரவு கொடுக்கிறார். நீ அவன் சரீரத்தை என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, ஆனால் ஜீவனை மட்டும் ஒன்றும் செய்யாது. ஏன்னால் உயிர் இருந்தால்தான் அவன் எனக்கு சாட்சியாக நிற்க முடியும் என்று சொல்லி அவனுடைய ஜீவனை மாத்திரம் விட்டு வேறு என்ன வேணாலும் பண்ணிக்கணுன்னே அவன் யோபுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்குமாக கொடிய பருக்களினாலே வாதிக்கிறான். பாருங்க, இவை எல்லாவற்றிலும் தேவனுடைய திட்டம் என்று ஒன்று இருக்கிறது. அதனால தான் யோபுவும் அந்த பாடுகளை எல்லாம் அவர் ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் சாத்தானுக்கும் தேவனுக்கும் நடந்த உரையாடலிலே பாடுகளை அனுபவித்தது யாரு? இந்த யோபு. அதனால தான் தேவனிடத்தில் ஏன் ஏன் என்று சொல்லி கேள்விகளை கேட்கிறார். கர்த்தர் ஒரு பெரிய தேவ திட்டத்தோடு தான் நம்மை உபத்திரவங்களுக்குள்ளாக அனுமதிக்கிறார். கர்த்தருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுவதற்கு நம்மை நாம் என்ன செய்யணும்? அர்ப்பணித்து காத்திருக்க வேண்டும். சரி, பாடுகளின் வேளையில் பாடுகள் வரும்போது நாம் செய்ய வேண்டியது என்ன? பாடுகள் வரும்போது, சோதனைகள் வரும்போது நாம் என்ன செய்வோம்? அதிகமாக கவலைப்படுவோம், முறுமுறுப்போம். நாம் கர்த்தரை பற்றி அறிந்திருக்கிறதுனால கர்த்தரை குறை சொல்ல மாட்டோம். ஆனால் உலக பிரகாரமான ஜனங்கள் என்ன செய்வாங்க? இந்த கடவுளுக்கு கண்ணு தான் இருக்கா என்ன, ஏன் என்னைய இப்படி சோதிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. பாருங்க, பாடுகளில் அநேகர் முறுமுறுப்பாங்க, புலம்புவாங்க, கர்த்தரை தூசிப்பாங்க. இன்னும் ஒரு படி அதிகமாக போய் நமக்கு சோதனைகள் பாடுகள் வரும்போது மற்ற மனிதர்களை காரணம் காட்டி அவர்களை குறை சொல்லுவாங்க. நான் இப்போது சொன்ன எதுவுமே புலம்பக்கூடிய காரியம், முறுமுறுக்கக்கூடிய காரியம், தேவனை பற்றி குறை சொல்லுகிற காரியம், தேவனை தூசிக்கக்கூடிய காரியம், மற்ற மனிதர்களை காட்டி இங்கே வேறு அங்கே போகிற பாரு, அவளால் தான் நான் இவ்வளோ பாடுகளை நான் அனுபவிக்கிறேன், அங்கே போகிறான் பாரு, அவன் உருப்படியாக இருந்திருந்தால் என்னுடைய வாழ்க்கை நேரம் எப்படியோ இருந்திருக்கும் என்று சொல்லி நம்முடைய பாடுகளில் மற்றவர்களை காரணம் காட்டி குறை சொல்லுகிறது. இது எதுவுமே பாடுகளிலிருந்து நம்மை ஒருபோதும் விடுவிக்காது.
இந்த பாடுகளினாலே உண்டாகும் மன அழுத்தத்தை வெளிக்காட்டுவதற்காக நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் தான் இப்படிப்பட்ட முறுமுறுப்புகள், கர்த்தரை தூசிக்கக்கூடிய காரியம் எல்லாமே. பாடுகள்னால நமக்கு மன அழுத்தம் அதிகமாக வந்திருக்கும். அந்த மன அழுத்தத்தை எப்படிலாம் நம்ம வெளிக்காட்டணும் என்று சொல்லி யோசிக்கும்போது முறுமுறுப்போம், புலம்புவோம், கர்த்தரை தூசிப்போம், மற்ற மனிதர்களை குறை சொல்லுவோம். இதெல்லாம் நடக்கும். யோபுடைய மனைவியும் இப்படிப்பட்டவள் தான். அவன் மனைவி அவளை பார்த்து என்ன சொன்னா, நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் நிலைத்திருக்கிறீரோ, தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறார். ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளை பாடுகளை எப்படி சகிக்க வேண்டும் என்பதை நம் ஆண்டவராகிய இயேசுவும் யோபுவும் மிக அழகாக சொல்லுகிறார்கள். நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். நாம் பாடுகளை எப்படியெல்லாம் சகிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், நாம் பாடுகளை எப்படியெல்லாம் சகிக்க வேண்டும் என்பதை யார் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க? யோபுவும் இயேசு கிறிஸ்துவும் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. யோபு சொல்லுகிறார் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், யோபுவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில், நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். எந்த சூழ்நிலையில் எல்லாம் மரிச்சு போயிட்டாங்க, பிள்ளைகள் எல்லாம் 10 பிள்ளைகளும் மரிச்சு போயிட்டாங்க. தனக்குண்டான எல்லாவற்றையும் இழந்துட்டார். இன்னும் மிச்சம் இருக்கிறது என்னதான் இருக்குது? அவரும் அவருடைய மனைவி 2 பேரும் தான் சுகத்தோடு இருக்கிறாங்க. அந்த சூழ்நிலையில தான் யோபு சொல்லுகிறார், நிர்வாணியாய் என் தாயின் வயிற்றிலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு போகிறேன். கர்த்தர் கொடுத்தா கர்த்தர் எடுத்துக்கொண்டார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார். யோபுவுக்கு தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏன் நடக்கிறது என்று ஒன்றுமே புரியலை. இருந்தாலும் அவர் என்ன செய்கிறாரு, ரொம்ப அழகாக தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறார். இந்த அர்ப்பணிப்பு சாதாரண மனிதர்களாகிய யாருக்குமே வரவே வராது. யோபு தேவன் மேலே விசுவாசம் அதிகமாய் வைத்திருந்ததுனால தான் இப்படிப்பட்ட வார்த்தைகளை அவரால் சொல்ல முடிந்தது. தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை முழுவதுமாக ரொம்ப அழகாக அர்ப்பணித்தார். இது எல்லாம் இழந்து போன சூழ்நிலையில் அவர் புலம்பலை, அவர் முறுமுறுக்கலை, அவர் தேவனை தூசிக்கலை, மற்ற மனிதர்களை காரணம் காட்டி அவர்களை குறை சொல்லலை. மாறாக கர்த்தர் தான் இது எல்லாத்தையுமே கொடுத்தார். பிள்ளைகள் முதற்கொண்டு எல்லாரையும் கர்த்தர் தான் கொடுத்தார். இப்போ கர்த்தர் எடுத்துட்டார். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். ஒப்பு கொடுத்து பொறுமையாக அவர் காத்திருக்கிறார். இவரை குறித்து புதிய ஏற்பாட்டிலேயே அநேக இடங்களில் சொல்லப்பட்டிருக்கும். யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்று சொல்லி ஒரு வசனத்தில் நம்ம வாசிக்க முடியும். அவர் பொறுமையாக இருந்ததுனால ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை தேவனிடத்திலிருந்து அவர் பெற்றுக்கொண்டார். நேரத்தில் இயேசுவை குறித்து நம்ம பார்க்கும்போது, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆகிலும் என்னுடைய சித்தத்தின்படியல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவுது என்று சொல்லி மத்தேயு 22:42 அவர் ஜெபம் பண்ணுறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தில் இப்படியாக அவர் ஜெபம் பண்ணுகிறார். தாங்க முடியாத வேதனைகளோடும் சகிக்க முடியாத பாடுகளுடனும் அவர் ஜெபம் பண்ணுகிறார். யோபுவும் சொல்லுகிறார். நாமும் இன்றைய நாட்களில் இப்படிப்பட்ட இதை காட்டிலும் கூட தாங்க முடியாத வேதனைகள், சகிக்க முடியாத பாடுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் இன்றைய நாளில் பிதாவின் திட்டத்திற்கு நம்மை அர்ப்பணிப்போம். அர்ப்பணித்து பொறுமையாய் காத்திருப்போம். கொஞ்ச காலம் நாம் படக்கூடிய பாடுகள் நமக்கு எதை கொண்டு வருமா? நித்திய நித்தியமான மகிமையை நமக்கு கொண்டு வரும். இக்காலத்து பாடுகள் இனி வரக்கூடிய மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. அப்போ நாம் பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில் அனுபவிக்கிறோம் என்றால் நாம் தேவனுடைய திட்டத்திற்கு நம்மை இன்னும் அதிகமாக அர்ப்பணிக்க வேண்டும் என்று பொருள். நாம் படும் பாடுகளுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய தேவனுடைய திட்டம் இருக்கிறது. சும்மா நமக்கு கர்த்தராகிய தேவன் பாடுகளை அனுமதிக்க மாட்டார். சோதனையோடு கூட சோதனையை தாங்கத்தக்கதான பலனை அவர் கொடுப்பார். திராணிக்கு மேலாக அவர் ஒருபோதும் சோதிக்க இடம் கொடுக்க மாட்டார். நாம் எவ்வளவு சோதனையை தாங்குவோம் என்பது கர்த்தருக்கு தெரியும். இப்போ ஒரு 10 கிலோ அரிசி மூட்டையை எஸ்ரோமை கூப்பிட்டு தூக்க சொன்னால் அவன் தூக்கிடுவான். சிஃபோராவை கூப்பிட்டு தூக்க சொன்னால் தூக்க முடியுமா? முடியாது. அப்போ நான் என்ன செய்ய முடியாது? சிஃபோராட்ட இந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு வான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவளால் அதை தாங்க முடியாது. எஸ்ரோம்கிட்ட நான் ஈஸியாக சொல்லி நான் அந்த அரிசி மூட்டையை தூக்கிட்டு வாடா அப்படின்னா அவன் என்ன செஞ்சிருவான்? தூக்கிட்டு வந்துடுவான். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளவு பாடுகளை நாம் தாங்க முடியும் என்று நம்மை படைத்த தேவனுக்கு தெரியும். அதை தான் நமக்கு கொடுப்பார். ஆனால் நாம் தான் என்ன செய்கிறோம்? ஐயோ என்னால் இந்த பாடுகளை தாங்கவே முடியலையே, இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன செய்வான்? எனக்கு இருக்கிற பாடு, எனக்கு இருக்கிற வேதனையெல்லாம் உனக்கு வந்தால் நீ உயிரோடே நேரம் இருந்திருக்க மாட்ட என்று சொல்லி மற்றவர்கள்ட்ட நம்ம சொல்லுவோம். ஆனால் ஒவ்வொருவருக்கும் தேவனாகிய கர்த்தர் எவ்வளவு பாடுகளை நாம் தாங்க முடியுமோ அதைத்தான் நமக்கு கொடுப்பார். எவ்வளவு சோதனையை நாம் தாங்க முடியுமோ அதைத்தான் நமக்கு கொடுப்பார். ஆனால் சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கை அவர் உண்டாக்குவார். சோதனையில் நம்ம அழிந்து போகணும் என்பது கர்த்தருடைய திட்டம் அல்ல. சோதனையில் நாம் தப்பித்து தேவனுடைய திட்டத்தை நாம் உணர்ந்து கொள்ளும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தராகிய தேவன் நமக்கு கொடுப்பார். இந்த தேவ திட்டத்தினுடைய மகத்துவத்தையும் நம்முடைய பாடுகளின் அளவையும் ஒப்பிட்டே பார்க்கவே முடியாது ஒருபோதும். யோபு நினச்சிருப்பாரா ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வரும்னு நினச்சிருப்பாரா? அந்த ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை ஒரு பக்கமும் அவர் அனுபவித்த பாடுகளை ஒரு பக்கமும் வச்சா பாடுகள் பறந்தே போயிடும், கண்ணுக்கு தெரியாத தூரத்துக்கு போயிடும். ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்? நல்லா வெயிட்டாக நிறையா இருக்கும். ஏன்னா யோபுடைய ஆசீர்வாதத்தை குறித்து பார்க்கும்போது 1ஆம் அதிகாரத்திலே பாருங்க, ஊத்ஸ் தேசத்திலே அந்த மனுஷன் இருந்தான்னு பார்க்குறோம் இல்லையா? அவனுக்கு 7 குமாரரும் 3 குமாரத்திகளும் பிறந்தார்கள். 3ஆம் வசனம், அவனுக்கு 7000 ஆடுகள் இருந்ததாம். 7000 ஆடுகள், 3000 ஒட்டகங்கள், 500 ஏர்மாடுகள், 500 கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கத்தி புத்திரர் எல்லாரிலும் எப்படி இருந்தானா? பெரியவனாய் இருந்தான். கிழக்கு தேசத்து புத்திரர்களை காட்டிலும், கிழக்கு தேசத்தில் உள்ள ஜனங்களை காட்டிலும் யோபு எப்படி இருந்தாராம்? பெரியவராய் இருந்தாராம். ஏன்னா அவருக்கு என்ன இருந்தது? 7000 ஆடுகள் இருந்தது, 3000 ஒட்டகங்கள் இருந்தது, 500 ஏர்மாடுகள், 500 கழுதைகள். இதுதான் அவருக்கு இருந்த மிருக ஜீவன்கள். ஆனால் இவ்வளவு மிருக ஜீவன்கள் இருக்குதுன்னா அதற்கு என்ன செய்யணும்? தீனி கொடுக்கணும். அதற்கு வசதி வாய்ப்பு வேணும். சும்மா அடுத்தவன் தோட்டத்தில் மேய விட்டா விட்டுருவாங்களா? அடுத்தவன் தோட்டத்தில், ஏன்னா அவனுக்கும் சில ஆடு மாடுகள் இருக்கும். ஏன்னா அந்த நாட்களில் அவங்களுடைய முதலீடே எதுதான்? மிருக ஜீவன்கள் தான். அப்போ எல்லாவற்றையும் எல்லாருக்குமே அந்த மிருக ஜீவன்கள் இருக்கும். அப்போ அவங்கவுங்க தோட்டத்தில் மேய விடுவாங்க. அப்போ இவன் வச்சிருக்கிற 7000 ஆடுகளை அடுத்தவன் தோட்டத்தில் மேய விட்டால் சண்டை தான் வரும். அப்போ அதுக்கு மேய்ச்சலுக்கான நிலங்கள் வேணும், அதுக்கு உணவு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், அதை பராமரிக்கணும், அதை தங்க வைக்கிறதற்கு சரியான இடங்கள் வேணும். இன்னும் எல்லாவற்றுக்கும் மேலாக அதை பராமரிப்பதற்கு ஆட்கள் வேணும், பணிவிடைக்காரர்கள் வேணும்.
7000 ஆடு, 3000 ஒட்டகம் இருக்குது, 500 ஏர் மாடு, 500 கழுதைகள் இருக்குது. இவ்வளவு மிருக ஜீவன்களை அடைக்கணும், அதுக்கு மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போகணும், அதுக்கு தண்ணி காட்டணும், அதனுடைய கழிவுகள் எல்லாம் சுத்தம் பண்ணணும். இதெல்லாம் இருக்குல்ல. இன்றைக்கு ஒரு 5 மாடு 10 மாடு வச்சுருக்கிறவங்க வீடு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்காங்க நம்ம பார்க்குறோம். அப்போ திரளான பணிவிடைக்காரர்கள் வேணும். பணிவிடைக்காரர்கள் இருந்தால் போதுமா? அந்த நாட்களில் வேலைக்கு வர்றவங்களுக்கு என்ன செய்யணும்? எஜமான் தான் சாப்பாடு கொடுக்கணும். வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை அவங்களுக்கு நல்ல நாள் பெரிய நாள் வரும்போது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், போனஸு கொடுக்கணும், சம்பளம் கொடுக்கணும். இதெல்லாம் கற்பனைக்கு எட்டாத காரியங்கள். எப்போ? சோதனைக்கு முன்பாக இருந்த ஆசீர்வாதங்கள், யோபுக்கு இருந்த ஆசீர்வாதங்கள். அவர் பாடுகளை அனுபவிக்கிறார், எல்லாவற்றையும் இழந்து விட்டார். எல்லாத்தையுமே மனுஷர்கள் கடத்திட்டு போயிட்டாங்க, எல்லாவற்றையும் இழந்து விட்டார். ஆனால் சோதனைக்கு பிற்பாடாக அவருக்கு 14,000 ஆடுகள் கிடைத்தது, 6,000 ஒட்டகங்கள் கிடைத்தது, 1000 ஏர்மாடுகள், 1000 கழுதைகள். திரும்ப அதே போலவே 7 குமாரர்கள், 3 குமாரத்திகள். அப்போ எல்லாமே டபுள் ஆயிடுச்சு. ரெட்டிப்பான ஆசீர்வாதம் எல்லாம் டபுள் ஆயிடுச்சு. அப்போ வேலைக்காரர்களும் டபுள் ஆகணும், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளமும் டபுள் ஆகணும். அப்போ கர்த்தர் என்ன செஞ்சிருக்கிறார்? அந்த அளவுக்கு யோபுவை ஆசீர்வதித்திருந்திருக்கிறார். எப்போ? சோதனைக்கு பிறகு. சோதனைக்கு பிறகு. அப்போ பாருங்க, அந்த ஆசீர்வாதங்களை இந்த பாடுகளோடு ஒப்பிட்டால் ஒன்றுமே இல்லை, பாடுகள் ஒன்றுமே இல்லை. அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் பாடுகளை, சோதனைகளை ஒருவேளை அனுபவித்து கொண்டிருந்தோம் என்றால் நாம் அதை சகித்து கொள்ள வேண்டும். தேவனுடைய திட்டத்திற்கு நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒப்பு கொடுத்து பொறுமையோடு நாம் காத்திருக்க வேண்டும். நமக்கு இந்த சோதனைக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய ஆசீர்வாதம் காத்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு தேவனுடைய திட்டத்திற்கு நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்க வேண்டும். அந்த பாடுகளின் அளவையும் தேவனுடைய திட்டத்தின் மகத்துவத்தையும் இந்த பாடுகளோடு என்ன செய்ய முடியாது, ஒப்பிடவே முடியாது. அவ்வளவு ஆசீர்வாதத்தை கர்த்தராகிய தேவன் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். நமக்கு நேருகிற பாடுகள் நம் கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள் என்பதை காட்டுகிறது. நீங்கள் நினைக்கலாம், உலகத்தில் கர்த்தரை அறியாதவங்க சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்களே என்று சொல்லி நினைக்கலாம். நாம் பாடுகளை அனுபவிக்கிறோம் என்றால் கர்த்தரிடத்திலே கிட்டி சேர்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பொருள். பாவத்தை விட்டு விலகி கர்த்தரிடமாக நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம் என்பதை மாத்திரம் நாம் நினைத்து கொள்ள வேண்டும்.
உலகத்தில் சுகபோகமாக வாழ்கிறாங்க அப்படின்னா அவன் யார் கரத்துக்குள்ளே இருக்கிறான்? பிசாசினுடைய கரத்திற்குள்ளாக இருக்கிறான். நாம் பாடுகளை அனுபவிக்கிறோம் என்றால் பிசாசின் கரத்திற்குள்ளாக இருந்து விலகி கர்த்தருடைய கரத்திற்குள்ளாக நெருங்கி கொண்டிருக்கிறோம். அதுதான் சாத்தானுக்கு பொறாமையாக இருந்தது. அதனால தான் நாம் நேரடியாக இவனை கை வைக்க முடியாது, இவனுடைய எஜமான் ஒருத்தர் இருக்கிறாரா அவர்கிட்ட நம்ம போவோன்னு எங்கே போகிறான்? கர்த்தர்கிட்ட அவன் போய் நிற்கிறான். போய் நின்று அனுமதி கேட்குறான். கர்த்தரும் யோபுவின் மேலே அவ்வளோ நம்பிக்கை வைத்திருந்தார். அதனால் அவர் என்ன செஞ்சிட்டாரு? அனுமதி கொடுத்துறாரு. நீ உயிரை தவிர அவனை என்ன வேணாலும் நீ பண்ணிக்கோ, அவன் என்ன செய்ய மாட்டான், என்னைய மறுதளிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுபோல தான் யோபுவும் இருந்தார். கர்த்தர் கொடுத்த சாட்சி யோபுவுக்கு தெரியாது. ஆனாலும் யோபு கர்த்தர் மேலே எவ்வளவு விசுவாசம் உள்ளவராய் இருந்திருந்தார் என்றால், கர்த்தரோடு கூட எவ்வளவு நெருங்கி உறவாடி கொண்டிருந்தார் என்றால், கர்த்தர் அங்கு சாத்தானுக்கு கொடுத்த வாக்கை இங்கு யோபு என்ன செய்கிறார்? தன்னுடைய விசுவாச வாழ்க்கையின் மூலமாக நிறைவேற்றுகிறார். ஆனால் ஒருபோதும் சாத்தானுக்கு கர்த்தருக்கு நடந்த உரையாடல் யோபுவுக்கு தெரியவே இல்லை. அப்போ நாம் பாடுகளை அனுபவிக்கிறோம் என்றால் நாம் கர்த்தருடைய பார்வையில் விலையேற பெற்றவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. பாடுகளின் வழியாக தான் என்ன செய்ய முடியும்? பரமனை நாம் காண முடியும். பவுலுடைய உபத்திரவத்தில் கர்த்தர் சொல்லுகிறார் 1 கொரிந்தியரில், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி கர்த்தராகிய தேவன் சொல்லி அங்கு பவுலை பலப்படுத்துகிறார். பவுல் பாருங்க, அவருக்குள்ளாக இருந்த அந்த பாடுகளை குறித்து கர்த்தரிடத்திலே ஜெபம் பண்ணுகிறார். அவர் அதை என்னன்னு சொல்கிறாருன்னா, முள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இந்த முள்ளுகள் நீங்கும்படி நான் அநேகந்தரம் கர்த்தரிடத்திலே ஜெபம் பண்ணினேன், ஆனாலும் அது என்னை விட்டு நீங்கலை. அதை குறித்து நான் கர்த்தரை கேட்கும்போது கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தின காரியம், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7 முதல் நாம் வாசிப்போம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து, அன்றியும் எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மையின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடிக்கு என் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. ஒருவேளை நமக்கு சோதனை இல்லை, உலகத்தில் இருக்கிறவனைப் போல, அதாவது கர்த்தரை அறியாதவன் நல்ல சுகபோகமாக வாழ்வதைப் போல நாமும் இருந்தால் நாம் என்ன செய்வோம்? நம்மையே நாம் பெருமை பாராட்டி கொண்டு மேன்மை பாராட்டி கொண்டு திரிவோம். பவுல் அப்படிதான் இருந்தாராம். அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மை நிமித்தம் அவர் அவரை உயர்த்தாதபடிக்கு அவருடைய சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது, ஒரு பாடு கொடுக்கப்பட்டிருந்தது, ஒரு சோதனை கொடுக்கப்பட்டிருந்தது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை குட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. நான் என்னை உயர்த்தாதபடிக்கு, நான் என்னையே பெருமை பாராட்டாதபடிக்கு அது என்னை அனுதினமும் உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய, குட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது. அந்த பாடு என்னை விட்டு நீங்கும்படிக்கு நான் 3 தரம் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொண்டேன். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று சொல்லுகிறார். பாருங்க, பலவீனத்தை குறித்து, பாடுகளை குறித்து, சோதனையை குறித்து அவர் என்ன செய்கிறாராம்? சந்தோஷமாக மேன்மை பாராட்டுகிறாராம். ஏன்னா கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என்னை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார், கர்த்தருடைய திட்டத்திற்கு நான் என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன், அதனால தான் எனக்கு இந்த பாடுகள் என்று சொல்லி அவர் அவருடைய பலவீனங்களை குறித்து என்ன செய்கிறாராம்? மேன்மை பாராட்டுகிறாராம். நாம் இன்றைய நாட்களிலே நம்முடைய பலவீனங்களை குறித்து நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம்? முறுமுறுத்து கொண்டிருக்கிறோமா? புலம்பிக் கொண்டிருக்கிறோமா? கர்த்தரை குறை சொல்லி கொண்டிருக்கிறோமா? இல்லை மற்ற மனிதர்களை காரணம் காட்டி குறை சொல்லி கொண்டிருக்கிறோமா? நாம் யோசித்து பார்ப்போம். ஒருபோது யோபு கர்த்தரையும் குறை சொல்லலை, மற்ற மனிதர்களையும் குறை சொல்லலை, முறுமுறுக்கவும் இல்லை, புலம்பவும் இல்லை. அதனால தான் அவர் என்ன செய்தார்? இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியான தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து பொறுமையோடு காத்திருந்தார். நாம் இன்றைய நாட்களிலே யோபுவிடமிருந்தும் இயேசுவிடமிருந்தும் கற்றுக்கொள்ளக்கூடிய சிலுவையின் உபதேசம் இதுதான். இயேசுவும் பாடுகளின் வேளையில், சோதனையின் வேளையில் தன்னை முழுவதுமாக தேவனுடைய திட்டத்திற்கு அர்ப்பணித்து பொறுமையோடு இருந்தார். யோபுவும் பாடுகள் வந்த வேளையில் தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பொறுமையோடு அவர் காத்திருந்தார். இன்றைய நாட்களில் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படக்கூடிய பாடுகள், உபத்திரவங்கள், சோதனைகள் இவைகளிலே பொறுமையோடு காத்திருந்து தேவனுடைய திட்டத்திற்கு நம்மை முழுவதுமாக அர்ப்பணிப்போம். கர்த்தர் கண்டிப்பாக நம்மை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களினாலே உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். கர்த்ததாமே இந்த சிலுவையின் உபதேசத்தின் மூலமாக உங்களையும் என்னையும் அப்படியாக உயர்த்துவாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே நாங்கள் யோபுவின் மூலமாக கற்றுக்கொண்ட சிலுவையின் உபதேசத்திற்காக நாங்கள் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்களையும் நன்றிகளையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம். இதோ யோபுவுக்கு நேரிட்ட பாடுகள் எவ்வளவு தகப்பனே அப்பா, எவ்வளவு அதிகமான பாடுகளை யோபு சகித்து கொண்டார். ஆனாலும் உம்மை குறித்து அப்பா குறை சொல்லவில்லையே, உம்மை குறித்து முறுமுறுக்கவில்லையே தகப்பனே. அப்பா அந்த சூழ்நிலையில காணப்பட்ட போது கர்த்தராகிய தேவன் யோபுவை நீர் உயர்த்தி வைத்து ஆசீர்வதித்தீரே. இயேசுவும் சிலுவை பாடுகளிலே அப்பா பொறுமையோடு காத்திருந்து தேவனுடைய திட்டத்திற்கு தன்னை முழுமையாக அர்ப்பணித்தாரே. இந்த நாட்களிலே இந்த சிலுவை தியான கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்களும் அப்பா இந்த சிலுவை தியான செய்தியின் மூலமாக இந்த நாளிலே நாங்கள் கற்றுக்கொண்ட பாடத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படக்கூடிய பாடுகளிலே நாங்கள் தேவனுடைய திட்டத்திற்கு எங்களை முழுவதுமாக அர்ப்பணித்து பொறுமையோடு காத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மனப்பக்குவத்தை பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீங்கள் தந்து வழி நடத்துங்க. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். துதி கன மகிமை யாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.